அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது ராம்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, odisha மாநிலத்தின் bhubaneswar மாவட்டத்தில் அமைந்துள்ள பரசுராமேஸ்வரர் கோயில். பேரை கேட்டவுடனே இது பரசுராம் கோயில் அல்லது பெருமாள் கோயில்னு நினைக்க தோணலாம். ஆனால் அதாங்க இல்லை, இது ஒரு சிவன் சேத்திரம். இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்ததுன்னு நம்பப்படுது. இது odisha மாநிலத்தில் உள்ள மிக பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயிலை கட்டினது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சைலோத்பவ வம்ச ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. இந்த மன்னர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிபி ஆறாம் நூற்றாண்டுலேருந்து எட்டாம் நூற்றாண்டு வரையுமே இந்த odisha வின் சில பகுதிகளை ஆட்சி பண்ணிட்டு வந்தவங்க. இந்த கோயில் நான் முன்ன சொன்ன மாதிரி சிவபெருமானுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில். இதில் சிறப்பாக நாம் இப்போ பார்க்கக்கூடிய சப்த கன்னிமார் சிலைகள், அதுக்கப்புறம் விநாயகர், அதுக்கும் முக்கியமாக சொல்லணும்னா நம்மளுடைய முருகப்பெருமானின் சிலை மூலவர் சிலைக்கு நேர் எதிராக பின்னாடியே அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. நாகரா கட்டுமான முறையில் கட்டப்பட்ட இந்த கோயில் பெரும்பாலும் மத்திய பிரதேசம், odisha, மேற்கு வங்காளம் இந்த பகுதிகளில் கட்டப்படக்கூடிய மிக பழமையான கோயில் வகையை சார்ந்தது. நான் முன்ன சொன்ன மாதிரி இப்போ பார்க்குறது தான் மயில் வாகனத்தின் மேல் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலை நம்மளோட மூலவர் சிலைக்கு பின்புறத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கொஞ்சம் மேலே பார்த்துட்டோம்னா நம்மளோட சிவபார்வதி திருமணமுமே நடந்த வைபோகமே அங்கே வந்து நெகு மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்போ நாம் பார்க்குறது தான் முருகப்பெருமானோட சிலை. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பல வகையான நடராசரின் நடன நாட்டிய சிற்பங்களுமே மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் மிகவும் பிரம்மாண்டமான கொண்டாடப்படுற விழா அப்படின்னு பார்த்துட்டோம்னா பரசுரா பரசுராஸ்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிழா. இது ஜூன் ஜூலை மாதத்தில் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட முன்கதவுல உள்ள எட்டு கோள்களின் வடிவத்தின் மூலமாக இது மிகவும் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி கட்டப்பட்ட மற்ற கோயில்களில் பார்த்துட்டோம்னா ஒன்பது கோள்கள் இருக்குன்றதை கண்டுபிடிக்கப்பட்டு அது பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோயிலில் எட்டு கோயில்கள் இருப்பதன் மூலமாக அதுக்கு முந்தைய கோயில்ன்றதை மிகவும் கன்ஃபார்ம் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிகவும் நேர்த்தியான இந்த பிரமிடு வடிவத்தில் கட்டப்பட்ட இந்த கோபுரம் இந்த கோயிலுக்கு மிகவுமே அழகு சேர்க்கும். வெளியில் எந்த வகையான வேலைப்பாடுகள் அதிக அளவில் இருந்தாலும் கோயிலுக்குள்ளே அந்த அளவு எந்த வேலைப்பாடும் இல்லாமல் மிகவுமே எளிமையாகவும் ஒரு பிரார்த்தனை கூடம், அதுக்கப்புறம் அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் சிலை அமைந்திருக்கக்கூடிய ஒரு மி சிறிய மைய மண்டபம். இந்த மாதிரி மிகவும் எளிமையான அதே நேரத்தில் சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் மிகவுமே கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது தான் மூலவர் சிலை. இந்த கோயில் திறந்திருக்கக்கூடிய நேரம்னு பார்த்துட்டிங்கன்னா காலை ஆறுலேருந்து மாலை ஐந்து மணி வரை. இந்த இடத்துக்கு நம்ம விசிட் பண்ணுறதுக்கு மிகவும் சரியான தருணம் எதுன்னு பார்த்துட்டோம்னா அக்டோபர்லேருந்து மார்ச் மாதம் வரை மழைக்காலன்றனால மிகவும் அருமையான ஒரு காலமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி கடவுளோட அருளை பெறணும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நேர்த்தியான சிற்பக்கலைகளால் செய்யப்பட்ட இந்த கோபுரத்தையும் கோயிலோட சுற்றுப்பகுதிகளையும் ரசிக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.